என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபையாருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தில் பதினோராவது அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். எவ்விதத்திலேயும் நான் உங்களுக்கு பாரமாயிராதபடிக்கு ஜாக்கிரதையாயிருந்தேன், இனிமேலும் ஜாக்கிரதையாய் இருப்பேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்த ஆவியானவருக்குள் நிறைந்து அந்த கொரிந்திய சபையாருக்கு எழுதுவதை நீங்கள் பார்க்க முடியும். என்னுடைய பொருளாதார குறைவுகளை எல்லாம் உங்களிடத்தில் சொல்லி உங்களை பாரப்படுத்த நான் விரும்பவில்லை, அதில் மிக நான் ஜாக்கிரதையாக இருந்தேன், இனிமேலும் ஜாக்கிரதையாக இருப்பேன் என்று சொல்லி அந்த இடத்தில் எழுதி வைத்திருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அன்றைக்கு ஆதி அப்போஸ்தலர்கள் தங்கள் ஊழியத்தில் தங்கள் குறைவுகளையெல்லாம் வந்து ஜனங்களிடத்தில் சொன்னது இல்லை, அவர்களை பாரப்படுத்தினதும் இல்லை. ஆனால் இன்றைக்கு பாருங்கள், ஒரு ஊழியக்காரன் பிரசங்க பீடத்துக்கு வந்துட்டானா தன் குடும்பத்தில் இருக்கிற குறைவுகள் எல்லாவற்றையும் ஜனங்களிடத்துல ரொம்ப நாசூக்காக சொல்ல ஆரம்பிப்பான். என் பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், வீட்டு வாடகை கட்டணும், கர்த்தரை நாங்கள் சார்ந்திருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் மெய்யாகவே அவர்கள் கர்த்தரை சார்ந்திருக்கவில்லை, மாறாக ஜனங்களை பாரப்படுத்தி ஏவி கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், கர்த்தர் கூலியம் செய்கிற அருமையான ஊழியக்காரர்களே, ஊழியக்காரிகளே, உங்கள் பொருளாதார பாரங்களை எல்லாம் உங்கள் சபையார் மீது திணித்து கொண்டிருக்கிறீர்களா? அவர்களை பாரப்படுத்தி கொண்டிருக்கிறீர்களா? அவர்கள் எப்படிப்பட்ட பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உணர்ந்தது உண்டா என்பதை சற்று நிதானித்து பாருங்கள். இன்றைக்கு சில பேர் தங்கள் வாய்களை திறந்தாலே பணம், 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 எங்களுக்கு இது தேவை, ஊழியத்தில் இந்த குறைவு இருக்குது, என் குடும்பத்தில் இந்த குறைவு இருக்குது என்று வரிசைப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். ஜனங்களை அதிகமாய் பாரப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. தங்களுடைய தேவைகள் அத்தனையும் தேவனுடைய சன்னிதானத்தில் சொல்லுகிறவர்கள் மாத்திரம்தான் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள். எந்த மனிதனையோ எந்த மனுஷியையோ சார்ந்து கொண்டு ஊழியத்தை எந்த சமயத்திலும் செய்யாதிருங்கள். உங்கள் பாரங்களை எல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது இறக்கி வையுங்கள். நாம் பிரசங்கிக்கிறோம் அல்லவா, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி நாம் சொல்லுகிறோம் அல்லவா. ஆனால் பிரசங்கிக்கிற பல பேர் என்ன செய்கிறார்கள்? தங்கள் கவலைகள், தங்கள் பாரங்களை எல்லாம், மிக குறிப்பாக பொருளாதார பாரங்களை எல்லாம் சபையார் மீது திணித்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா. இந்த காரியங்கள் எல்லாம் மாறட்டும். இவைகளெல்லாம் அவிசுவாசத்தின் வெளிப்பாட்டைத்தான் காட்டிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார். உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும், அது குடும்ப தேவையாக இருக்கட்டும், ஊழியத்தின் தேவையாக இருக்கட்டும், முற்றுமுடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் சார்ந்திருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்பட ஆரம்பிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.